ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி phenyl thickener பற்றி பார்க்கலாம். அதாவது ஏற்கனவே கார்போபோல் ஜெல் வச்சு நீங்கள் வந்து ஃபினைல் எப்படி திக் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். பட் பிளெண்டர் யூஸ் பண்ணி பண்ணுனா சட்டுன்னு கரையும். பிளெண்டர் இல்லாதவங்க எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறது மாதிரி நிறைய கேட்டிருந்தாங்க, thickener கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இது ஒரு டைப் ஆஃப் thickener நான் சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா பாலிமர் பேஸ்டு, அதாவது பாலிமரில் மிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு மெட்டீரியல். ஸோ ஜஸ்ட்டு ஒரு 5 கிராம்ஸ்லேருந்து ஒரு 10 கிராம்ஸ் உங்களுடைய தேவைகளை பொறுத்து நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா தண்ணியாக இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டு, பட்டு அதை திக்காக மாற்றணும் அப்படிங்கும் போது ஃபினைல் டைப்புக்கு மட்டும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கிறலாம். ஜஸ்ட்டு ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா போதும், ப்ராடக்ட் திக்காயிரும். பட்டு திக்னஸ் எக்ஸ்ட்ரா வருது அப்படிங்கிறதுக்காக தண்ணி அதிகமாக கொடுத்தீங்கன்னா ப்ராடக்டோட தன்மை மாறிடும். அவ்வளோதான். ஜஸ்ட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தனியாக கப்பில் ஊற்றி காமிக்கிறேன். சிம்பிளாக ஒரு thickener யூஸ் பண்ணி உங்கள் ப்ராடக்டை திக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.